நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஜெபம் யாருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், எஸ்தரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஜெபத்தை எஸ்தர் ஏறெடுக்க போறாங்க. நீ ஏறெடுக்கிற மன்றாட்டு என்ன அப்படின்னு ராஜா கேட்கிறார். இந்த சம்பவம் நமக்கு தெரிஞ்சிருக்கிறதான ஒரு சம்பவம் தான். ஆனால் இந்த சம்பவத்தில் ஒரு ப்ரேயரை நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டுக்கு போகிறோன்னா அந்த ரெக்வெஸ்ட்டை நாம் எப்படி அவர்கிட்ட அட்டைன் பண்ணுறது அப்படிங்கிற ப்ரொசீஜரை இவங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. யார்? எஸ்தர். எஸ்தர் இந்த சம்பவத்துக்கு முன்னாடியே அவளை ராஜா குமாரத்தியா ராஜா அபிஷேகம் பண்ணிடுறாரு. அதான் ரொம்ப முக்கியம். இந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் அதிகாரத்திலேயே ராஜா அவளை என்ன செஞ்சிடறா, ராஜகுமாரத்தியா தனக்கு ஏற்றுக்கொள்றான். அப்படியே இந்த சம்பவங்கள்லாம் நாலாம் அதிகாரம் அஞ்சாம் அதிகாரத்தில் நடக்கிற சம்பவம். அப்படின்னா ஏற்கனவே ராஜா அவள் அழகில பிரியமாயிருந்தான் வேற இருக்கு வசனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா. அப்படி இருக்கும்போது எஸ்தர் ஏன் இவ்வளவு பயந்து இவ்வளோ காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னா, இது ஒரு புரோட்டோகால். புரோட்டோகால் அப்படின்னா ஒரு ப்ரொசீஜர். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி என்ன ப்ரொசீஜர், நம்ம ஏற்கனவே ஜபத்தில் சில ப்ரொசீஜர்ஸ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி ராஜா கிட்ட இருந்து நாம் நினைக்கிறத வாங்கணும் அப்படின்னா அதுக்கு சில புரோட்டோகால் இருக்கு. இப்போ எஸ்தருக்கு நல்லா தெரியுது, இப்போ நான் போனா சட்டத்தை மீறுறேன்னு அர்த்தம். வசனம் சொல்லுது, நான் சட்டத்தை மீறி ராஜாவின் இடத்துல பிரவேசிக்கிறேன் அப்படின்னு. இப்போ தேசத்தின் ஜனங்களுக்கு அகைன்ஸ்டாக, யூதர்களுக்கு அகைன்ஸ்டாக மிகப்பெரிய சட்டம் போடப்பட்டாகி விட்டது. எண்டுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு நாளைக்குள்ள டோட்டல் யூதர்களையும் க்ளோஸ் பண்ண போறாங்க. அதுக்கான கட்டளை வெளிப்பட்டுருச்சு. இப்போ மொர்தெகாய்க்கு, வெளியே இருக்கிற மொர்தெகாய்க்கு பதபதப்பா இருக்கு. ஐயோ மொத்த ஜனங்களும் சாக போறாங்களே, தன்னுடைய ஜனங்க சாக போறாங்களே, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு மொர்தெகாய்க்கு பதபதப்பு. அதே பதபதப்பு எஸ்தருக்கும் இருக்கு. ஆனால் எஸ்தருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. மொர்தெகாய் நினைக்கிற மாதிரி எஸ்தர் நினைக்க முடியாது. அவள் அரசாங்க சட்டத்திட்டங்களை எல்லாம் அறிந்தவள். அவளுக்கு நல்லா தெரியும், ராஜா கூப்பிடாம நான் போகக்கூடாது. ராஜா கூப்பிடாம நான் போயிட்டேனா, நான் ராஜகுமார்த்தி தான், ராஜா என் தலையில கிரீடம் வச்சிருக்கிறாரு, ராஜா வந்து அழகுல பிரியமா இருக்கிறாரு, எல்லாம் உண்மைதான், ராஜா என்னை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு, ஆனாலும் ராஜா கூப்பிடாம நான் போகக்கூடாது. இது ஒரு புரோட்டோகால். இப்படி இருக்கு. இப்படி இருக்கும்போது நான் விண்ணப்பம் பண்ணுகிறேன். என் விண்ணப்பத்தை எப்படி ராஜா கேட்பாரு? ஏன் தெரியுங்களா? இது இந்த இதோட பேக்ரவுண்டை நான் சொல்லிட்டு இந்த ஜபத்துக்கு நான் வரேன். ஒருவேளை அந்த அம்மா அந்த இடத்த கொலு மண்டபத்துக்குள்ள பிரவேசிக்கும் போது அனுமதி பெறாத ஒரு அம்மா உள்ளே நுழையுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இமிடியட்டா அந்த அம்மாவை கொல்றதுக்கு அங்க இருக்கிற காவல் காக்கிறவனுக்கு பர்மிஷன் இருக்குது. ஏன்? இவங்க ராஜாவை கொல்ல வந்தவங்கன்னு சொல்லி அவங்க கொல்றதுக்கு பர்மிஷன். ஏன் ராஜாவே நான் கூப்பிடாம நீ ஏன் வந்த, சட்டப்படி இது தப்பு அப்படின்னு எஸ்தரை பிடிச்சி ஜெயிலில் போடவோ அல்லது சிறைச்சேதம் பண்ணவோ எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்கு. இது வந்து ஒரு உயிரை பணைய வைக்கிற விஷயம். அதனாலதான் அந்த அம்மா சொல்லுது, நான் செத்தாலும் சாகுறேன். பதினாறாவது வசனம் நாலாம் அதிகாரம், செத்தாலும் சாகுறேன் அப்படின்னா நல்லா தெரியுது அந்த அம்மாவுக்கு, நான் எல்லா புரோட்டோக்காலையும் தாண்டி போக போறேன். இப்ப இப்போ அந்த அம்மா போக போறாங்க. அப்படி போகும்போது அந்த அம்மாவுக்கு ராஜாவுடைய கண்களிலே தயை கிடைத்ததுன்னு இருக்கு. எப்படி நடந்துச்சு, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் அந்த அம்மா ஸ்பிரிச்சுவலி தன்னை ரெடி பண்ணி கொள்றாங்க, உபவாசம் இருக்கிறாங்க. நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை கேட்பதற்கு முன்பதாக ஸ்பிரிச்சுவலி உங்களை நீங்க சரி பண்ணணும். நாம கரெக்ட் பண்ணிக்கணும் நம்மளை. நம்ம போய் நம்ம ராஜா கிட்ட கேட்க போறோம். இன்னும் புதிய ஏற்பாட்டில் அப்பா கிட்ட கேட்க போறோம். அப்பா கிட்ட கேட்கறதா இருந்தாலும் அவர் ராஜா, அது ஒரு புரோட்டோகால். இப்போ பாருங்க, இவங்க ராணி, ராஜகுமாரத்தி, இவங்களுக்கு எல்லா உரிமையும் அவர்கிட்ட இருக்கு. ஆனாலும் ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஹெவன்லி கிங்டம் அப்படிதான். இப்போ என்னுடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு பிதாவாகிய தேவனை பத்தி இயேசு குறித்து சொல்லப்பட்டிருக்கு. தந்து அன்பு கூர்ந்தார். இதே பிதாவாகிய தேவன் தன்னுடைய அதிகாரம் மொத்தத்தையும் இயேசுகிட்ட ஆரம்பத்திலே கொடுத்தாரானா இல்லை. பதிமூணாம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷத்துல தான் இயேசுகிட்ட அதிகாரத்தை கொடுக்கிறாரு. ஏன் அது வரைக்கும் இயேசுகிட்ட அதிகாரத்தை கொடுக்கல? இயேசு ப்ரூஃப் பண்ண வேண்டி இருந்தது, ஸ்பிரிச்சுவலி ப்ரூஃப் பண்ண வேண்டி இருந்தது. அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு அந்த ப்ரூஃப் பண்ண உடனே பிதாவாகிய தேவன் அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கிறார். இது ஒரு புரோட்டோகால். அந்த மாதிரி தான் நான் சொல்றேன். நாம் அவருடைய பிள்ளையா இருந்தாலும் நாம ப்ரூஃப் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு எதிராளி இருக்கான். அந்த எதிராளி கொஸ்டின் பண்ணிட்டே இருப்பான், இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன். அவன் போய் கேட்பான், இவனுக்கு ஏன் இதை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இயேசு ப்ரூஃப் பண்ணி வாங்கின மாதிரி நம்மளும் ஸ்பிரிச்சுவலி கொஞ்சம் ப்ரூஃப் பண்ண வேண்டியிருக்கு. பல விண்ணப்பங்களுக்கு ஏன் பதில் வர மாட்டேங்குது? ஸ்பிரிச்சுவலி நாம இன்னும் ரெடியே ஆகலை. நம்மகிட்ட பல காரியங்களை வச்சுக்கிட்டு நாம அந்த பரிசுத்தமுள்ள தேவன்கிட்ட போறதுக்கு முன்னாடி நம்மளை சரி பண்ணணும். ஃபர்ஸ்ட் அந்த அம்மா உபவாசம் இருக்கிறாங்க. ரெண்டாவது வசனம் சொல்லுது, ராஜ வஸ்திரத்தை தரித்து கொண்டு வெளியவும் ரெடி பண்றாங்க அந்த அம்மா. இது அதை விட ரொம்ப முக்கியம். நீங்கள் தேவனை பார்க்கும் பொழுது அந்த வஸ்திரம் ஆவிக்குரிய விதத்தில் சொல்லணும்னா நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியமானது. இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் இயேசுவின் ரத்தத்தாலே நமக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது ஆதாமுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து ஒரு மிருகத்தை அடித்து ஒரு வஸ்திரத்தை போட்டார். நமக்கு இயேசு அடித்து வஸ்திரம் போட்டிருக்கிறார். இயேசு அடிக்கப்பட்ட போது அவருடைய வஸ்திரத்தை ரோமர்கள் எடுத்து பங்கு போட்டார்கள். அவருடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னா, அவருடைய வஸ்திரம் புறஜாதியார் கையில் வந்துருச்சு. அவர் போட்டிருந்தது இஸ்ரவேல் வஸ்திரம். அந்த வஸ்திரம் நியாயப்பிரமாணம் இப்போ தாண்டி புறஜாதியாருக்கான வஸ்திரமா, ரட்சிப்பின் வஸ்திரமா அது மாறிடுச்சு. அவர் சிலுவையிலே தன்னை பலியாக்கி நிர்வாணமாக்கி நம்முடைய நிர்வாணத்தை அவர் மூடுவதற்கு அந்த வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வஸ்திரத்தை நீங்கள் போட்டுக்கொண்டு ராஜா கிட்ட போகும்போது எப்பேற்பட்ட கேள்விக்கும் எப்பேற்பட்ட விண்ணப்பத்துக்கும் பதில் கிடைக்கும். அதனால தான் இயேசு ரொம்ப சிம்பிளா சொன்னாரு, நீங்கள் என் நாமத்தினாலே எவைகளை கேட்பீர்களோ அதனாலதான் பவுல் சொல்றாரு, கிருபாசனத்தினிலே சிங்காசனத்துக்கிட்ட நம்ம தைரியமா கிட்ட போறோம். ஏன்? அவருடைய ரத்தத்தினாலே. அந்த பலி, அவர் நம்ம கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் வஸ்திரம், அது கரைப்படாதபடி பார்த்திருக்கணும். கரையற்றதும் திரையற்றதுமான வஸ்திரம். இதை போட்டுக்கிட்டு நம்முடைய ரட்சிப்பினுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக இருக்கும்போது இந்த மன்றாட்டு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். இதான் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்ற ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம். அந்த வஸ்திரத்தை, ராஜ வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு அந்த மாதிரி போறாங்க. ஏன்? ராஜாவுக்கு இந்த வஸ்திரத்தை பார்த்தோன்னே பிடிக்கும். ராஜாவுக்கு எது பிடிக்கும்னு ராஜகுமாரத்துக்கு தெரியும். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். இந்த இயேசுவின் ரத்தம் என்கிற வஸ்திரம் இருக்குது, அதால் பெற்ற பெறப்பட்ட ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கு, இதை போட்டுக்கிட்டு போய் அங்கே நிற்கும் போது எந்த கேள்விக்கும் பதில் கிடைக்கும். நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதான் ராஜா சொல்றாரு, என்னுடைய ராஜ்யத்தில் பாதியை கேட்டால் கூட உனக்கு தரையா. அதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாருங்க, இந்த மூத்த குமாரனும் இளைய குமாரனும் இருக்கான். நேற்று அதை பற்றி நம்ம பேசணும் யோனாவோட விஷயத்துல. அந்த இளைய குமாரங்கிட்ட இருந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம இதில் படிக்கணும், கற்றுக்கணும். என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மூத்த குமாரன் அப்பா கிட்ட பேசும்போது எப்படி பேசுவான் பாருங்க. நான் உமக்கு ஊழியம் செய்தேன், நீர் எனக்கு ஒரு ஆட்டையோ ஒரு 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 கன்றுக்குட்டியோ கூட எனக்கு என்று நீர் அடிக்கவில்லை அப்படிம்பான். ஆனால் இளையகுமாரன் பாருங்க, ஊழியம் செய்தேன் அப்படிலாம் சொல்ல மாட்டான். ஒரு தடவைக்கு மூணு தடவை தகப்பனேம்பான். தகப்பனே தகப்பனே. அந்த வேர்டு இருக்கு பார்த்தீங்களா, தகப்பனேங்கிற வேர்டு, அதான் உறவு. இவன் ஊழியம்னால அது வேலை. நான் உமக்கு ஊழியம் செய்தேன் அப்படிங்கிறான். இவன் சொல்றான் தகப்பனே. இந்த டச்சு தான் அவங்க அப்பாவை அப்படியே கவர் பண்ணிருச்சு. நான் அதைத்தான் சொல்லுவேன், நாம் எப்படி அவர்கிட்ட அப்ரோச் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பயங்கரமான வசனிப்பான வசனத்தை வச்சுக்கிட்டு வார்த்தைகளை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கேட்கறத விட அப்பான்னு சொல்லி கேட்டு கேட்கும்போது அவர் இடத்துல இருந்து எந்த பதிலும் கிடைக்கும். அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை போட்டுக்கிட்டு, இயேசுனுடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை இருதயத்தில் வச்சுக்கிட்டு அப்பான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்னு வசனம் சொல்லுது. நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். என் நாமத்தினால எதை கேட்டாலும். இப்போ பாருங்க, அந்த தகப்பன் இருக்கிறானே, பையன் வந்து பிரித்து கேட்குறான் தகப்பனே. அவன் பிரித்து கேட்கும் போது கூட, கோபமாக பேசும்போது கூட அவன் தகப்பனேன்னு தான் கேட்பான். தகப்பனே, உங்களுடைய ஆஸ்தியில் பாதி எனக்கு கொடுங்க. அப்போ அப்பா என்ன சொல்லணும் நியாயமா? எந்த அப்பா வந்தால் என்ன பண்ணணும் அந்த இடத்துல? இல்லைப்பா, இதை நீ கொண்டு போனீங்கன்னா அழிச்சிருவ, நீ சின்ன பையன், உனக்கு எல்லா அப்பாவும் தானே சொல்லுவோம். ஆனால் அந்த அப்பாவை பாருங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டான். உடனே அவன் பாதியை பிரித்து கொடுத்தான். ஏன் தெரியுமா? இப்போ அந்த பாதியை அவன் பிரித்து கொடுக்காம அட்வைஸ் பண்ணாலும் அவன் கேட்க போகிறது கிடையாது. கொடுக்கலனா அவன் இவனை வெறுக்க போகிறான். எங்கள் அப்பா என்கிட்ட கொடுக்கல, என்ன அப்பா அவன் எனக்கே கொடுக்காம இப்படி விட்டானே அப்படின்னு வெறுப்பான். அவனோட மோட்டிவ் என்ன தெரியுமா? அப்பாவுடைய மோட்டிவ், என் அன்பை புரிந்து கொள்வதற்கு இது உதவும். இப்போ பாதி எனக்கு கொடுக்குறேன்ல, இந்த பணத்தை நான் எப்போ வேணாலும் சம்பாதிச்சுப்பேன், இது எனக்கு பிரச்சனையே கிடையாதுப்பா. ஆனால் என் பையனை நான் சம்பாதிக்கணும், மீட்கணும், திருப்பி எடுக்கணும்னா ஒரு நாள் இது அல்ல என் தகப்பனே மேலானவன் உணரணும்னா இது இப்போ அவன் கைக்கு போகணும். கொடுத்தாரு பாருங்க, கேட்ட உடனே கொடுப்பாரு, பாதி எடுத்து அப்படியே எடுத்து கொடுப்பாரு. இப்போ என்ன ஆச்சு? அவன் எடுத்துட்டு போனான், செலவு பண்ணான், அழிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவனுக்கு இது போச்சு. ஆனால் அவனுக்கு தெரியும், எங்கள் அப்பா என்னை விட்டு போகவே மாட்டார், எங்கள் அப்பா அன்பு போகாது. இப்போ அவன் சொல்கிறான், எங்கள் அப்பா கிட்ட நான் போகிறேன். திருப்பி வந்து சொல்லுவான், தகப்பனே, அவ்வளோதான், வேற எதையுமே நீ பேசாத. அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிடுவார். அதுதான் புரோட்டோகால், அதுதான் அவங்க அப்பா கிட்ட இருந்து வாங்குறதுக்கான விஷயம். இது யாருக்கு தெரியுது? எஸ்தருக்கு தெரியும். எப்படி போய் கேட்டால் அவர் கொடுப்பாரு அப்படின்னு எஸ்தருக்கு தெரியும். எப்படி கேட்டால் கொடுப்பாருன்றது இளையகுமாரனுக்கு தெரியும். இப்பவும் நான் சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் இந்த உலக பிரகாரமாக கூட நான் சொல்கிறேன், நான் எப்பவுமே மேலானவைகளே நாடணும்னு சொல்கிற ஒரு ஆள், நான் உலக பிரகாரமாய் கூட சொல்கிறேன், உனக்கு ஒரு தேவைகள் இருக்குமானால் உங்கள் அப்பா கிட்ட நீ கேட்டுப்பாரு, அவர் இல்லைன்னு சொல்லவே மாட்டார். சில நேரத்தில் நமக்கு உலக பிரகாரமான தேவைகள் நிறைய உண்டு. ஏன்னா அந்த வாழ்க்கையை நம்ம ஓட்டணும் இல்லை, அதெல்லாம் நம்ம கஷ்டப்படணும். நம்ம அப்பா விரும்பவே இல்லை, நம்ம சந்தோஷமாக இருக்கணும் தான் விரும்புகிறார். நாம அதன் மேலே மோட்டிவாக இருக்கக்கூடாது. அதான் அவருடைய நோக்கம். அவர் அவருக்கு நோக்கம் என்னன்னா, என் மேலே நீ மோட்டிவாரு, என்னையே நோக்கிப்பாரு, என் மேலே ஆசையாரு, எல்லாத்தையுமே நான் உனக்கு தரேன். அப்போது அந்த தகப்பனே நீ கேட்கும் போது கண்டிப்பாக அவர் தருவார். பாருங்க, எஸ்தர் சொல்கிறாங்க, செத்தாலும் நான் சாகிறேன். இந்த இந்த சம்பவத்தை நான் படிக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது என்னன்னா, இப்போது பீட்டர் வந்து கேட்குறாரு, யாருக்கிட்ட? இயேசுகிட்ட. என்ன கேட்குறாரு தெரியுமா? நீரே ஆனால் ஜலத்தின் மேல் நானும் நடந்து வரட்டும், இந்த சமுத்திரத்தில் நானும் நடக்கட்டும். இயேசு உடனே, அந்த வசனம் இருக்கு, உடனே வா என்றார். யோசிக்காம, உடனேங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? யோசிக்காம வா என்றார். இதுல என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? யோபு புஸ்தகத்தில் வசனம் சொல்லுது, தாம் ஒருவரே ஜலத்தின் மேல் நடக்கிறவர். தண்ணீர் மேலே நடக்கிறவர் அவர் ஒருத்தர் தான், வேற யாரும் தண்ணீர் மேலே நடக்கிறவங்களே கிடையாது. இப்போ இவர் எதை கேட்கிறாரு? வசனத்துக்கு ஆப்போசிட்டா கேட்கிறாரு. ஏன் இந்த இப்படி சொல்லிட்டா தான் ஒருவரே ஜலத்தின் மேல் நடக்கிறவர், இவர் ரெண்டாவது, இவனும் தண்ணீர் மேல் நடக்கிறவனா மாறிடும். வசனத்தின்படி இவர் மட்டும்தான் நடக்கணும். ஆனா கேட்டது யார் தெரியுமா? பிரதானமான சீஷன். யாரு? என் சபையை அவன் மேல கட்ட போறேன், நான் இப்போ நான் இவன் கேட்டதை நான் செய்யாட்டி நாளைக்கு இவனுக்கு என் மேல ஒரு சந்தேகம் வந்துடும். நான் கேட்டு தண்ணி மேலேயே நடக்க வைக்கல, நான் கேட்டால் உயிரோடு எழுப்புவாரா? அப்போது தப்பித்தால எழுப்புவாரா? அப்போது அந்த சந்தேகம் அன்னைக்கு வந்துடக்கூடாது. இன்னைக்கே ஆண்டவர் உடனே வா, நடந்து வான்ட்டார். நான் ஏன் இதை எஸ்தர் புஸ்தோட கம்பேர் பண்ணி படித்தேன்னா, எஸ்தரும் செத்தாலும் சாகிறேன். இப்போ பேதுரு தண்ணி மேலே நடந்தால் செத்துருவோன்னு அவனுக்கு தெரியும், ஏன்னா உள்ளே போயிடுவான்.
செத்துருவான்னு தெரியும். ஆனால் விண்ணப்பம் என்ன விண்ணப்பம் தெரியுமா? நான் செத்தாலும் சாகிறேன், ஆனால் என்னை காப்பாற்றுற ஒருவர் அங்கே இருக்கிறார், அவரை நடக்க வச்சிருவார். அதே மோட்டிவ் தான் எஸ்தருக்கு. நான் செத்தாலும் சாகிறேன், ஆனால் ராஜா கண்களை எனக்கு ஒரு தயை கிடைக்கணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் போனால் ராஜா எனக்கு இறங்குவார். ரூல் படி சாகணும்யா, ரூல் படி தண்ணியில் மேலே நடக்கிறவன் உள்ளே போகணும் தான், அவன் சாகணும் தான், நோ அதர் வே. ஆனால் நான் சட்டத்தை மீறுகிறேன். நான் அந்த தண்ணீருக்குரியதான சொல்லுவாங்க இயற்பியல் சட்டம், அதை நான் மீறுகிறேன், அது மேலே நடக்க முடியாது, நான் நடக்கிறேன். ஏன்? நான் கேட்குற ராஜா இருக்கிறாரே, அவர் என்னுடைய விண்ணப்பத்துக்கு செவி சாய்க்கிறவர். பல நேரங்களிலே நீங்கள் கேட்கக்கூடியது இயற்கைக்கு மாறான காரியமாய் கூட இருக்கும். இந்த வியாதி சுகமே ஆகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவன் ராஜா இருக்கார்ல, நீ சொல்லிப்பாரு, செத்தாலும் சாகிறேன், சட்டப்படி இதுக்கு முடிவு கட்டியாச்சு, அவ்வளோதான், கிடையாது, ஃபினிஷ், ஓவர். நான் சொல்லுவேன், ஆண்டவர் கடத்தில் எண்டே கிடையாது, பெண்டு தான். அங்கே ஒரு வழி வச்சிருப்பாரு, அந்த இடத்துல அவருடைய கோலை நீட்டுவார், அந்த இடத்துல அவர் கையை நீட்டுவார், மூழ்கிற உன்னை தூக்கி நிறுத்துவார், மீண்டும் தண்ணியில் நடந்து அதே போட்டில் உன்னை ஏற்றுவார். அது கர்த்தரால் முடியும், கர்த்தர் செய்வார். இந்த காலை வேளையில் நீ எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் தைரியமாய் தேவனிடத்தில் கேள். சில சொல்லுவாங்க, சில சட்டத்திட்டங்கள்லாம் தேசத்தில் வரும். பல நாடுகளில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், கம்யூனிச கம்யூனிச தேசத்தில், அப்புறம் பாசிச தேசத்தில், அப்புறம் இந்த மாதிரி சில சட்டங்கள் சில நாடுகளில் வரும்போது சட்டப்படி கிறிஸ்தவத்திற்கு எதிரானவர்கள் வந்துடுவார்கள். அப்படி வரும்போது அங்கே என்ன பண்ணுறதுனே தெரியாது. எல்லாருமே வந்துட்டு ஐயோ அவ்வளோதான் அவ்வளோதான், இனி திருச்சபைகள் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் ஒரு சில நாடுகள் நடக்கும்போது நான் பார்ப்பேன், இந்த அரசாங்கம் ஒரு நாள் முடிவுக்கு வரும், இவர்களுடைய இந்த அதிகாரம், இந்த சபையை நொறுக்குதல், இதெல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும் கண்டிப்பாக. ஆனால் சபை நிற்கும். காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய ராஜா என்னை சாக விடாத ராஜா ஒருத்தர் இருக்கிறார். என்னுடைய விண்ணப்பத்துக்கு அந்த ராஜா செவி சாய்ப்பார். டோட்டல் ஜனங்களும் சாகணும்னு முடிவெடுத்தாலும் நான் ஒருத்தன் என் ராஜா கிட்ட போய் எங்கள் அப்பா கிட்ட போய் நான் கேட்கும் போது அவர் எனக்கு ஒரு பதில் தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் நான் கேட்குற ப்ரொசீஜர் ஒன்று இருக்குது, நான் கேட்குற விதம்னு ஒன்று இருக்குது, நான் பணையம் வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இது எல்லாத்தையும் எங்கள் அப்பா பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது நான் அந்த இளைய குமாரனை கூட சொல்லுவேன், அவன் உயிரை பணையம் வச்சு தான் அவங்க அப்பாவை பார்க்க வந்தான். ஏன் தெரியுங்களா? தன் தாயையும் தகப்பனையும் இப்படி தூஷிச்சு போய் விட்டுட்டு போய் சொத்தை பிரிச்சுட்டு போன அந்த ஊதாரி மைந்தனை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயப்பிரமாணத்தின்படி கல்லெறிந்து கொல்லணும்னு இருக்கு. இப்போ இவனுக்கு தெரியும் தானே, பிரமாணத்தின்படி திருப்பி வந்தா என்னை கல்லெறிஞ்சு கொன்னுடுவாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் செத்தாலும் சாகிறேன், ஆனால் எங்கள் அப்பா கிட்ட போய் நான் சாகுறேன், எங்கள் அப்பா என்னை எப்படியும் காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார், என்னை சாக கொடுக்க மாட்டார். As per rule, as per சட்டம் நான் சாகணும்.
பேதுருக்கும் அதே தான், ஆஸ் பர் சட்டம் தண்ணியில் மூழ்கணும். ஆனால் எனக்கு முன்னாடி நிற்கிற ராஜா யாருன்னு நான் நம்பி இருக்கிறேன், அவர் என்னை சாகடிக்க மாட்டார். உங்களுக்கும் எனக்கும் அதுதான் இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுக்கிற வாக்கு தத்தம். இந்த உலக பிரகாரமாக மருத்துவ ரீதியாக சட்டப்படி எது வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு முடிவுன்னு சொல்லட்டும், உனக்கு அவ்வளோதான் கிடைக்காது, வழக்கு உனக்கு எதிராக தான் முடியும்னு சொல்லட்டும், இல்லை உனக்கு உனக்கு வர வேண்டிய பணம் வராதுன்னு சொல்லட்டும், இல்லை உனக்கு வேலை கிடைக்காதுன்னு சொல்லட்டும், ஏன் இதுக்கு மேலே உனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லட்டும். எஸ், இது உலக சட்டம் எல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஆனால் என் தகப்பன் எனக்காக அந்த சட்டத்தை மீறி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சட்டப்படி எஸ்தர் மரிக்க வேண்டியவள், ஆனால் அவருடைய கண்களிலே தயவு கிடைத்தது. சட்டப்படி பேதுரு தண்ணீரிலே மூழ்க வேண்டியவன், ஆனால் கர்த்தருடைய கண்களிலே அவனுக்கு தயவு கிடைத்தது. சட்டப்படி இளைய குமாரன் சாக வேண்டியவன், ஆனால் தகப்பன் அவனை அணைத்து கொண்டு வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போயிட்டான். எனவே அதே தேவன் இவர்கள் எல்லாரை பார்க்கிலும் மேலான தகப்பன் நமக்கு இருக்கிறார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற என் பிதா செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? இவர்கள் எல்லாரிலும் மேலான தகப்பன் எனக்கு ஒருவர் இருக்கிறார். அவர் எனக்கு இந்த உலகத்தின் சட்ட திட்டங்கள் எல்லாவற்றையும் தாண்டி என்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உலகம் முடியாது என்று சொல்லட்டும், அவர் முடியும் என்று சொல்லுவார். உலகம் நடக்காது என்று சொல்லட்டும், அவர் நடக்கும் என்று சொல்லுவார். உலகம் மரணம் என்று சொல்லட்டும், அவர் ஜீவன் என்று சொல்லுவார். அந்த தேவன், அந்த தகப்பன் நம்மோடு கூட இந்த காலை வேளையில வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். நீ இன்று முதல் ஆசீர்வதிக்கப்படுவாய். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? தேவ சமூகத்துல ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? இன்னைக்கு முடிஞ்சு போன, இல்லைன்னு சொன்ன, இனிமே நடக்காதுன்னு சொன்ன எல்லா விஷயத்திலிருந்தும் கர்த்தர் உனக்கு இயற்கை சட்டங்கள் எல்லாவற்றையும் தாண்டி உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீ மட்டும் விசுவாசமா இரு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்கள் அப்பா எல்லாவற்றையும் தாண்டி எங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் மறிச்சிட்டோம்னு சொல்லி உலகம் சொல்லுச்சே, நீங்க வந்து தலித் லாகுமி என்று சொல்லி உயிரோடு கூட எழுப்புவீங்க. அதுக்கு முன்னாடி உலகம் எங்களை பார்த்து சிரிச்சிச்சு ஆண்டவரே, நகைத்தது. ஆனால் நீரோ விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி உயிரோடு கூட எழுப்பினீர். நீர் சட்டத்தை, இயற்கையை எல்லாவற்றையும் தாண்டி நீர் எங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறீர். உலகம் எங்களுக்கு என்ன வேணா சொல்லட்டும், சட்டம் என்ன வேணா சொல்லட்டும், மருத்துவம் என்ன வேணா சொல்லட்டும், மனுஷர் என்ன வேணா சொல்லட்டும், நீங்க என்ன சொல்றீங்களோ அதான்ப்பா நடக்கும். நீங்க சொல்றீங்க பிழைத்திரு என்று சொல்லி. எல்லாரும் ரத்தத்தில் கிடக்கிறதை கண்டார்கள்.
எல்லாரும் செத்து போயிடுவோம்னு நினைச்சாங்க, ஆனா நீர் எங்களை பார்த்து பிழைத்திரு என்றீர். ஆண்டவரே, நாங்கள் பிழைத்திருக்கிறோம். அதே தேவன் இன்னைக்கும் எங்களை பார்த்து ஒவ்வொருத்தரையும் சொல்றீர், இந்த காலை வேளையில என்னை ஆசீர்வதிக்கிறீங்கப்பா, நீ ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிச்சிருங்கப்பா. எந்த பலகீனத்துல இருந்தாலும், எந்த வியாதியில இருந்தாலும், எந்த கட்டுகள்ல இருந்தாலும், எந்த போராட்டத்துல இருந்தாலும், முடியாதுன்னு சொல்லி இருந்தாலும் முடியும்னு சொல்ற ஆண்டவர் உங்க கூட இருக்கிறீங்க. நீங்க ஆசீர்வதிச்சிருங்கப்பா. இன்னைக்கு ஆசீர்வதிக்க போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கண்ணீரோடு கூடு முடியாது, இல்லை, யாரும் இல்லை, அவ்வளோதான், ஃபினிஷ், என் வாழ்க்கை இந்த இடத்துல முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு காலையில நீங்க சொல்லுங்கப்பா, ஒரு வார்த்தை அவங்களுக்கு சொல்லுங்கப்பா, முடியும், என்னால் முடியும், என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீ சொல்லுகிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.